ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஓணம் செலிப்ரேஷன் வீடியோ தாங்க. ரொம்ப பெருசாக இல்லை, சிம்பிளாக பண்ணுனா தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூக்கோலம்னு சொல்லுவோம். இங்கே உள்ளவங்க அத்தைப்பூ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாப்பாவுமே அந்த கோலத்தை தான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தா. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டியே நம்மளுமே போயிட்டோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சேரெல்லாம் எம்டியாக கிடக்கு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இவ பேர் பார்த்தீங்கன்னா உன்னி. உன்னினா பாப்பாவுக்கு பயங்கர இஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கேரளாவில் ஓணம் வந்து ரொம்ப பெருசாக யாருமே கொண்டாடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா வயநாட்டில் நடந்த பெரிய சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனேயே இவங்க தான் பாட்டு படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த ரெண்டு பேர்லேயும் பார்த்தீங்கன்னா தம்பி சூப்பராக படித்தான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அக்கா தம்பி. ரெண்டாவது தம்பி கூட நின்று படித்ததுக்கப்புறம் ரெண்டாவது பாட்டுக்கு தானாகவே பாப்பாவும் வந்துட்டா. ஃபஸ்ட்டு வந்து இந்த பாப்பா போகவே மாட்டேன்னா, படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவன் கூட படித்ததுக்கப்புறம் அந்த பயம் போயிருச்சு. ரெண்டாவது தனியாகவே படித்தா. இந்த பாப்பா தனியாக தான் டான்ஸ் ஆடினா, வேறு லெவலாக டான்ஸ் ஆடினா. ஒரு பாட்டுக்கு ஆடினாலும் ரொம்பவே சூப்பராக ஆடினா. அந்த பாட்டுக்கும் இந்த பாப்பா ஆடின டான்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கீழே இருந்து இந்த பாப்பாவுக்கு எல்லாருமே கை தட்டிகிட்டு இருந்தாங்க. பாப்பா ஆடி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமுமே ரொம்ப சூப்பராக ஆடினேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அழகாக இருந்துச்சு இந்த பாப்பா ஆடும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புமே சூப்பராக ஆடினா. எனக்குமே பார்த்திங்கன்னா இந்த பாப்பா ஆடின டான்ஸ் தான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்ஸுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையுமே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடினால அந்த பாப்பாவோட அம்மா தான் இவங்களுமே. பாட்டு சூப்பராக படித்தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. வாய்ஸ் ரொம்பவே தெளிவாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தம்பி வந்து லாஸ்ட்டாக தான் வந்தான். லாஸ்ட்டாக வந்தாலுமே ஒரு பாட்டு மட்டும் படிக்கலை, ரெண்டு பாட்டு படித்தான். ஒரு பாட்டு முடிச்சுட்டு ரெண்டாவது பாட்டுமே அவனாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டான். சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். பார்ட் டூவில் வந்து அப்லோட் பண்ணலாம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா குருஜி. இவங்களை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓண சத்யா எல்லாமே இருக்குது, அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.